தமிழிசை சவுந்தரராஜன் கஞ்சா விற்பவர்களை கைது செய்யாமல் காலையில் பயிற்சி செய்த RSS அமைப்பினரை கைது செய்வதா? தமிழிசை சவுந்தரராஜன் அதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். போரூர் அருகே சாகா பயிற்சியில் ஈடுபட்ட RSS அமைப்பினர் கைது செய்யப்பட்டதற்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை போரூர் அருகே RSS அமைப்பின் நூற்றாண்டு விழாவையொட்டி குரு பூஜை மற்றும் சிறப்பு சாகச பயிற்சி நடத்திய RSS அமைப்பினர் கைது செய்யப்பட்டனர். சென்னை ஐயப்பன்தாங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் RSS நூற்றாண்டு விழா பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் தீனதயாளன் உபாத்யாயா பிறந்தநாள் விழாவையொட்டி சீருடை அணிந்த RSS அமைப்பினர் குரு பூஜை நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு சாகா பயிற்சி நடைபெற்றது. முறையான அனுமதி பெறாமல் அரசு பள்ளி வளாகத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றதாக காவல்துறையினர் குற்றம் சாட்டி நிகழ்ச்சிக்கு தடை விதித்தனர். குரு பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட RSS அமைப்பினரை காவல்துறையினர் கைது செய்து அரசு பேருந்தில் ஏற்றிச் சென்று ஐயப்பன்தாங்கல் அரசு சமுதாய நலக்கூடத்தில் அடைத்து வைத்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நேரில் சந்தித்து தைரியம் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வழக்கமாக பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய இடத்தில் RSS நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பயிற்சி செய்த RSS அமைப்பினரை பண்டிகை நாளில் காவல்துறையினர் கைது செய்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நாட்டில் எத்தனையோ குற்றங்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்யாமல் அமைதியான முறையில் பயிற்சி செய்தவர்களை கைது செய்திருப்பதன் மூலம் தேசியவாத சிந்தனை வளர்வதை தமிழக அரசு விரும்பவில்லை என்று தெரிகிறது. RSS அமைப்பினர் ஒன்று கூடி பயிற்சி செய்ததுடன் பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் எவ்வித சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடவில்லை. ஆனால் நாட்டில் கஞ்சா விற்பவர்கள் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவார்கள். மீதமெல்லாம் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அனுமதியின்றி கூடியதாக காவல்துறை கைது செய்திருப்பது தவறு. 15 பேர் ஒன்று கூடி பயிற்சி செய்வதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்பது இல்லை என்று தெரிவித்தார். கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக பேசிய அவர், கரூரில் உயிரிழந்தவர்கள் தொடர்பாக கேட்டால் மணிப்பூரை, காஷ்மீரை திமுக அமைச்சர்கள் சுட்டிக்காட்டி பேசுவது ஏற்க முடியாது. 41 பேர் இறந்திருக்கும் நிலையில் தங்கள் தரப்பு நியாயத்தை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறிக்கொண்டிருக்கிறார். அவ்வளவு பெரிய கூட்டம் கூடும்போது அரசு சார்பில் அங்கு ஆம்புலன்ஸ்களை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு RSSோட நூற்றாண்டு விழா. ஆனால் RSS தொண்டர்களை கைது செய்திருக்கிறது தமிழக அரசு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அவங்க எப்பவுமே பயிற்சி நடைபெறுகின்ற இடத்துல பயிற்சிக்கு போயிருக்காங்க. பயிற்சிக்கு போகும்போது ஏதானும் அவர்களுக்கு அதில் சந்தேகம் இருந்தால் காவல்துறை கேட்டிருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அவங்க பயிற்சி செய்து முடித்த உடனே அவங்கள பல பிரிவுகளில் அவங்கள கைது செய்து ஒரு விஜயதசமி அன்னைக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாட வந்த சகோதரர்களை கைது செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எவ்வளவோ பிரச்சனை நாட்டில் இருக்கும்போது, தமிழ்நாட்டில் இருக்கும்போது காலையில் இந்த சகோதரர்களை கைது செய்ததற்கு இத்தனை காவல்துறை, அதே மாதிரி அவங்க ஒரு இது பண்டிகை நாள், அதனால் இதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். தமிழ்நாட்டில் நல்லது நடப்பதோ தேசிய சிந்தனை வந்தாலோ அதை இந்த அரசு எதிர்க்கிறது என்பதற்கு இந்த கைது ஒரு உதாரணம்.
மேடம், இப்போ ரெகுலராக இந்த மாதிரி கிரவுண்டில் ஸ்கூலில் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு மட்டும் பர்டிகுலராக வந்து இத்தனை காவல்துறை வந்து உடனே கைது பண்ணதுக்கு என்ன?
அதுவும் இன்னைக்கு RSS நூற்றாண்டு விழா, அதுதான் வன்மையாக கண்டிக்கிறேன் நான். அவங்க செஞ்சிருக்கக்கூடாது. அதனால ஒரு அதில் இன்னும் சமூக விரோத நடவடிக்கை எதுவும் இல்லையே. கூடியிருக்காங்க, பயிற்சி செஞ்சுருக்காங்க, பிரார்த்தனை செஞ்சுருக்காங்க, அவ்வளவுதான். சமூக விரோதிகளெல்லாம் விட்டாச்சு. எங்கெங்கெல்லாமோ கஞ்சா கடத்துகிறவன், பிரச்சனை உருவாக்குறவன், காவல்துறையே பெண்களை பாதுகாப்பு இல்லாமல் நம்ம திருவண்ணாமலையில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதுலாம் நடந்து கொண்டிருக்கும்போது தேசபக்த இயக்கத்தை ஒடுக்குவதற்காக இந்த முயற்சி வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது எனக்கு அவர்களை உடனே விடுவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
பர்மிஷன் எதுவும் வாங்கலைன்றாங்களா மேடம்?
இல்லை, அதுக்கு பர்மிஷனே தேவையில்லை. எல்லாத்துக்கும் பர்மிஷன் என்ன? ஒரு 10-15 பேர் உட்கார்ந்து ஒரு உடற்பயிற்சி செய்யறதுக்கு கூட பர்மிஷன் வேணும்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு?
மேடம், இப்போ இந்த கரூரில் வந்து 41 பேர் இறந்ததுக்கு உண்மை கண்டறியும் குழு பாஜக சார்பில் வந்து அமைக்கிறீங்க. மணிப்பூர் கலவரத்துக்கு வந்து இந்த மாதிரி குழு அமைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு திமுக அமைச்சர் வந்து கூறியிருக்காங்க.
இல்லை, திமுக அமைச்சர் முதல் தமிழ்நாட்டை பார்க்கட்டுங்க. தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மக்களோடு நிற்கிறது. எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையை பாருன்னு சொன்னா உடனே மணிப்பூரை பாரு, காஷ்மீரை பாரு, அதெல்லாம் பார்த்துக்குவாங்க. நம்ம மாநிலத்தில் உள்ள மக்களுக்காக என்ன ஒரு மாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அவங்க தப்பு பண்ணா இவங்க மட்டுமே தப்பு பண்ணிட்டு இருக்கணும், மக்களுக்கு துரோகம் செஞ்சு இவங்க மட்டுமே துரோகம் செஞ்சுட்டு இருக்கணும், உண்மை கண்டறியக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க உங்க மடியில கனம் இல்லைன்னா யார் வேணாலும் வந்து கேட்டுட்டு போட்டுன்னு விட வேண்டியது தானே. செந்தில் பாலாஜி நேற்று சொல்றாரு, பாட்டில் இந்த தண்ணி பாட்டில் கிடந்ததா அப்படின்னு கேட்குறாரு. திமுக ஆம்புலன்ஸை ரெடி பண்ணலன்றாங்க. அரசாங்க ஆம்புலன்ஸை ரெடி பண்ணிருக்கணுமா இல்லையா? இவ்வளோ பேர் அரசாங்க ஆம்புலன்ஸ் நிற்குதுன்னு சொல்லல. இப்போ இவ்வளோ கூட்டம் கூடும்போது அரசாங்க ஆம்புலன்ஸ் நிற்கணுமா இல்லையா? ஒரு கட்சி ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிச்சுன்னு சொல்றாரு. எவ்வளவு ஒரு 41 உயிர்களை பலியான இடத்துல எவ்வளோ சர்வ சாதாரணமாக உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து தனது நியாயத்தை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதே வருத்தமான ஒன்று. உண்மையிலேயே உண்மை வெளியே வர வேண்டும் என்பதுதான் நமது கருத்தாக இருக்கிறது. நாங்கள் மக்களோடு நிற்கிறோம், மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.